श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे சந்நிதத்தாம் சதாகிருதி. நிர்யாதனா பத்ததி ஸ்லோகம் இருநூத்தி இருபத்தி மூணு. தேவி த்வயா ஸ்நபன சம்பதி சம்ஸ்ரிதாயாம் தக்தே புரே தசமுகஸ்ய வலீமுகேன ஆசீத் ததப்ரபிருதி விஸ்வஜனப்ரதீதம் அத்யோ அக்னிரிதி அவிததம் வச்சனம் முனீனாம். பதபதார்த்தம். ஹே தேவி, வாராய் விளங்கா நிற்கின்ற பாதுகையே, துவயா உன்னாலே, ஸ்நபன பட்டாபிஷேகமாகிற, சம்பதி சம்பத்தானது, சம்ஸ்ரிதாயாம் அடையப்பட்டபோது, தசமுகஸ்ய ராவணனுடைய, புரே பட்டணமான லங்கையானது, வலிமுகேன குரங்காலே ஹனுமானாலே, தக்தே கொளுத்தப்பட்ட போது, தத பிரபிருதி ததஹ பிரபிருதி அது முதற்கொண்டு, அத்பயஹ அக்னிஹி இதி அத்ப அத்பியஹ அக்னிஹி இதி ஜலத்திலிருந்து அக்னி உண்டாகிறதென்கின்ற முனீனாம் ரிஷிகளுடைய வச்சனம் வார்த்தையானது அவித அவிததம் பொய்யில்லாததாக, விஸ்வஜன பிரதீதம் எல்லா ஜனங்களுக்கும் பிரசித்தமாக, ஆசித்து ஆயிற்று அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது பட்டாபிஷேக ஜலமானது, பாதுகைக்கு பண்ணப்பட்ட பட்டாபிஷேக ஜலமானது வேற என்னெல்லாம் பண்ணித்து அப்படின்னு அந்த அந்த ஃப்ளோவை வந்து கண்டினியூ பண்ணுறார் சுவாமி இங்கே. பொதுவாக தண்ணீர் அப்படின்னு சொன்னோன்னா அது நெருப்பை அணைக்கிறதுக்கு தான் உதவும். ஆனால் இந்த ஸ்லோகத்தில் சுவாமி என்ன சாய்க்கிறார்னா, உன் பட்டாபிஷேக ஜலமானது இலங்கையை எரிக்க உதவியது அப்படிங்கிற. இலங்கை கொளுத்தப்பட்டதுக்கு எது காரணம் அப்படின்னா பாதுகையோட பட்டாபிஷேக ஜலம், அதுலேருந்து தான் ஜலத்திலேருந்து நெருப்பு வரும் அப்படின்ற ரிஷிகளோட வார்த்தையானது உண்மையானதாக ஆச்சு அப்படின்னு சாய்க்கிறார். அது எப்படி ஜலத்திலேருந்து எப்படி நெருப்பு வரும் அப்படின்னா, அதாவது அக்னி வரும் அப்படின்னா, இது வந்து ரிஷிகள் சொன்ன வாக்கு தான், முனிவர்கள் சொன்ன வாக்கு தான். அது எல்லாரும் கொஷின் பண்ணியிருந்தா இப்போ நீ அதை மெய்ப்பிச்சிருக்க, பொய் இல்லாததாக ஆக்கியிருக்கிறாய் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது இலங்கையானது தீக்கிரை காட்பட்டது எதனாலன்னா பாதுகையோட பட்டாபிஷேக ஜலத்தினால அப்படிங்கிற. அது எப்படி சாத்தியம்? ஆக்சுவலாக வேதம்லாம் கூட என்ன சொல்கிறது அப்படின்னா, அக்னியிலேருந்து தான் நெருப்பு, ஐ மீன் அக்னியிலேருந்து தான் ஜலம்னு சொல்லியிருக்கு. இன்ஃபேக்ட் தர்க்க சங்கிரகத்தில் கூட எப்படி இருக்கும் அப்படின்னா, பிருத்திவியப் தேஜோ வாயு ஆகாஷ அப்படின்னு அந்த ரிவர்ஸ் ஆர்டர் சொல்லியிருப்பா. அக்னியிலேருந்து தான் தண்ணி வரும்ன்றது எல்லா இடத்துலையுமே சொல்லியிருக்கு. ஸ்ரீமத் பாகவதத்தில் கூட சிருஷ்டி வர்ணனைன்னு வரும்போது முதல்ல அக்னி, அக்னியிலேருந்து தண்ணீர் வந்தது அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கும். இன்ஃபேக்ட் பகவத்கீதையில் கிருஷ்ணர் சொல்லும்போது கூட அதை சொல்லுவார். பூமிராபோ அனலோ வாயு கம்மனோ புத்திரேவச்ச அகங்கார இதீயம்மே பின்னா பிரகிருதி ரஷ்டதா அப்படின்னும் போது பூமிஹி ஆபஹா அனலஹா வாயுஹு அந்த ஆர்டர், அது அதுவும் ரிவர்ஸ் ஆர்டர். முதல்ல ஆகாயம், ஆகாயத்துலேருந்து காற்று, காற்றுலேருந்து தீ, தீலேந்து ஜலம், ஜலத்துலேருந்து பூமி அப்படின்னு தீலேந்து தானே ஜலம்னு சொல்லியிருக்கா. இப்போ நீ உன்னோட ஜலத்தினால அங்கே தீ வந்தது அப்படின்னு சொல்கிறையே, அது எப்படி கரெக்டு அப்படின்னு எல்லாரும் கொஷின் பண்ணியிருக்கா. இது வந்து முனிவர்கள் எடுத்த வார்த்தை தான் அப்படின்னு சுவாமி சாய்க்கிறார். எந்த முனிவர் எங்கே எடுத்திருக்கார் அப்படின்னா, இது வந்து ஆதி பர்வால மகாபாரதத்தில் வியாசர் எடுத்திருப்பார். ஆதி பர்வால ஒரு போர்ஷன் வந்து சம்பவ பர்வா அப்படின்னு வரும். அதில் வந்து அவர் சொல்லியிருக்கார், நீரி நின்று நெருப்பு அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்போ எல்லாரும் கேள்வி கேட்டா அது எப்படி நீர்லேருந்து நெருப்பு அப்படின்னா, ஆனால் பாதுகையே நீ இப்போ அதை நிரூபிச்சுட்ட அப்படின்னு சுவாமி இந்த ஸ்லோகத்தில் சாய்க்கிறார். இப்போ வந்து ப்ராக்டிக்கலாக நம்ம இதை பார்த்தோம் அப்படின்னோன்னா நமக்கே தெரியும், ஒரு தண்ணியை வந்து டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் டிகிரிக்கு மேலே கொதிக்க வைக்கும்போது அதுலேருந்து நெருப்பு வருங்கிறா. நம்ம ஒரு ஒரு ஹாட் ஆயில் பேனில் வந்து ஜலத்தை கொட்டினோன்னா அதுலேருந்து நெருப்பு கிளம்பும். நம்ம இப்போ அதை கண் எதிர்க்க பார்க்கணும். ஆனால் இது பாசிபிள்னு எழுநூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி நம் சுவாமி சாய் சாய்க்கிறார். எதை பேஸ் பண்ணி அப்படின்னா வியாசரோட கோட்டை பேஸ் பண்ணி அவர் சாய்க்கிறார். இதை வந்து உன்னுடைய பட்டாபிஷேக ஜலத்திலேருந்து தான் அந்த இலங்கைக்கான நெருப்பானது கிளம்பியிருக்கு அப்படின்னு சாய்க்கிறார். இந்த ஸ்லோகத்துக்கும் சுவாபதேசம்னு தனியாக எதுவும் கொடுக்கப்படலை. ஆனால் ஆழ்வாரோட பாசுரங்கள்ன்ற நீர்லேருந்து ஒரு வந்த ஒரு அக்னியை கொண்டு, இப்போ நம்ம முன்னாடியே ஒரு ஸ்லோகம் பார்த்துருக்கோம். இலங்கை அப்படிங்கிறது நம்மளோட உடல்னு வச்சுட்டோம்னா அதில் இருக்கிற தசாவ த அந்த தசமுகன் அவன் தான் நம்மளோட இந்திரியங்கள், ராவணன் தான் நம்மளோட இந்திரியங்கள் அப்படின்னு பார்த்து, சீதையை ஜீவாத்மான்னு பார்த்து அந்த மாதிரி ஒரு ஸ்லோகம் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அதில் ஹனுமான ஆச்சாரியனா சொல்லுவார். அந்த ஆச்சாரியன் வந்து கவலைப்படாத பெருமாள் ஒன்றை கூப்பிட்டுப்பார் அப்படின்னு சொல்கிறதா நம்ம ஏற்கனவே ஒரு ஸ்லோகத்தில் பார்த்துருக்கோம். சங்கல்ப சூரியோதயத்தில் சுவாமி எடுத்ததாக ஒரு ஸ்லோகம் பார்த்துருக்கோம். ஆக அதை நம்ம இங்கே அப்ளை பண்ணி பார்த்தோம்னா ஆழ்வாரோட பாசுரங்கள்ன்ற நீரில் மறைஞ்சு இருக்கக்கூடிய அந்த அக்னியை கொண்டு நம்முடைய ஆச்சாரியர்கள் நம்மளுக்கு அந்த பஞ்சசம்ஸ்காரம் பண்ணி நம்மளுடைய பாபங்களை எல்லாத்தையும் அந்த நீருக்குள்ள மறைஞ்சு இருக்கக்கூடிய நெருப்பு மூலமா நம்மளுடைய பாபங்களை பொசுக்கிறதுனால தான் நம்மளால பெருமாள் கிட்ட போக முடியறதுங்கிறது இந்த ஸ்லோகத்துலேருந்து நமக்கு புரியறது. ஏன்னா ஆழ்வார் பாசுரங்களை நம்ம இந்த பட்டாபிஷேக நீருக்கு ஒப்பா எப்பவுமே சொல்கிறோம். பாதுகையானவள் ஆழ்வார், பாதுகைக்கு பண்ண பட்டாபிஷேக நீர்ன்றது ஆழ்வாரோட திருவாக்கில் வந்த பாசுரங்கள். ஹனுமானை வந்து நம்ம ஏற்கனவே ஆ ஆச்சாரியன்ற இதில் பார்த்துருக்கோம். அப்போ ஹனுமான் வந்து இலங்கையை பொசுக்கினார், ஆச்சாரியன் என்னத்தை பொசுக்கிறார், நம்மளோட பாபங்களை பொசுக்கிறார் அப்படிங்கிறது நமக்கு இந்த ஸ்லோகத்துலேருந்து இன்ஃபரார விஷயமா இருக்குது. நமக்கு அது வெளிப்படுத்தக்கூடிய விஷயமா நமக்கு அது அமையிறது. ஆக இந்த ஸ்லோகத்தின் மூலமாக இது வரைக்கும் நிறைய பேர் ஒத்துக்காத ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சுவாமி நிர்தாரணம் பண்ணுற, நீர்லேந்து நெருப்பு வந்தது அப்படிங்கிறது யாருமே வந்து ஒத்துக்கலை, அதை எல்லாரும் கொஷின் பண்ணா. ஆனால் முனிவர்களோட வாக்க பாதுகையே நீ நிரூபிச்சிட்ட, உன் பட்டாபிஷேக நீர்லேந்து வந்த நெருப்பானது இலங்கையை அழித்தது. யார் மூலமா அப்படின்னா வலிமுகேன ஹனுமானாலே கொளுத்தப்பட்டது அப்படின்னு இந்த ஸ்லோகத்தின் மூலமா சுவாமி நிர்தாரணம் பண்றார். அடியேன் கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.